கருமலை எஸ்டேட் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. வால்பாறை அருகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. kovai மாவட்டம் வால்பாறை அருகே கருமலை எஸ்டேட் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. விழாவில் அப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களாகிய மருத்துவர்கள், நீதியரசர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள், போக்குவரத்து துறை பணியாளர்கள், ரயில்வே துறை பணியாளர்கள், ராணுவ அதிகாரிகள், தனியார் மற்றும் அரசு துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், தொலைத்தொடர்பு துறை பணியாளர்கள், அஞ்சல் துறை அலுவலர்கள், மத்திய மாநில வரித்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள், தனியார் துறை நிறுவன மேலாளர்கள், வணிகர்கள் மற்றும் பல்துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னாள் ஆசிரியர்களும் முன்னாள் மாணவர்களும் இந்நாள் ஆசிரியர் மற்றும் மாணவர்களும் கலந்து கொண்டு பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்தனர். இவ்விழாவில் கருமலை பள்ளியின் புகைப்படத்தை அஞ்சல் துறையில் தபால் தலையாக வெளியிட்டனர். இதனை முன்னாள் மாணவர்கள் இந்நாள் மாணவர்களிடம் வழங்கினர். விழாவில் முன்னாள் மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள், பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி மற்றும் சிறியவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று ஆசிரியர் மற்றும் முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாக்குழு உறுப்பினர்கள் தமிழ்வேந்தன், அன்புசேகர், மாதவன், தெய்வானை, ராஜமார்த்தாண்டன், மகாராஜா, அசோக்குமார், சுசி, ராமதாஸ், பரமசிவம், பிரபு, செந்தில், அன்புராஜ் ஆகியோர் விழாவினை நடத்தினர்.